கிறிஸ்டோபர், அவ ரெடியாகி இருப்பாளா? எதுக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரம் ரெடியாகி இருக்க சொல்லு. நமக்கு ரொம்ப டைம் ஆயிட்டுல.
மம்மி அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவ ஏற்கனவே ரெடி ஆகிட்டா.
ஆ அப்போ சரிடா, வா போவோம். ஜெசிகா சொன்ன மாதிரி சீக்கிரம் கிளம்பிட்டாடா, குட். இல்லனா ரொம்ப லேட் ஆயிட்டுனா நம்ம ஹாஸ்பிட்டல்ல செக்கப் போயிட்டு வர்றதுக்கு எப்படி நைட் டைம் ஆகிரும். ஆமா லாஸ்ட் மந்த் செக்கப் போகும்போதும் டைம் ரொம்ப ஆகிட்டு. அப்ப அதானே?
ஆமா, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போனா கூட இடம் நமக்கு கிடைச்சிருக்கும். அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீட்டுக்கு வந்தோம்.
மம்மி போவோமா? எங்கடா எங்க நம்ம போறோம்? ஏன் ஜூலி இப்படி பண்ணிட்டு இருக்கிற? ஆ ஒழுங்கா வீட்ல இருக்க வேண்டியதானே? டைம் பாத்தியாடி? ஆ இப்பமே டென் ஓ கிளாக் ஆகிடு. எப்படி நம்ம ஹாஸ்பிட்டல் செக்கப்லாம் முடிச்சிட்டு வரதுக்குள்ள நைட்டு செவன் ஓ கிளாக் ஆகிடும். நீ அது வரைக்கும் சும்மாவே இருக்க போறியா? உனக்கு நல்ல போர் அடிக்கும் பாத்துக்க.
ஆமா, நல்லா போர் அடிக்கும். வீட்ல இருந்தா கூட நீ டிவி பார்க்கலாம், ஆனா அங்க அப்படிலாம் பார்க்க முடியாது.
நோ, ஏன் எல்லாரும் இப்படி ரொம்ப ரூடா இருக்கீங்க? எனக்கு வர ஆசையா இருக்குன்னு சொல்றேன்ல. ஓகே ஜூலி, அப்ப எங்க கூட வா. ஆனா அங்க வச்சுட்டு மம்மி டிஸ்டர்ப் பண்ண கூடாது. ஓகே? ஓகே. அப்பா எனக்கு ஜூஸ் வேணும்பா, ரொம்ப தாகமா இருக்கு. அண்ணா இருங்க, நான் போய் அவளுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்குறேன். ஜெசிகா, உனக்கு என்ன ஜூஸ் தான் வேணும் சொல்லுமா? அத்தை எனக்கு எந்த ஜூஸ்னாலும் ஓகே தான். அண்ணா வீட்ல என்ன ஃப்ரூட்ஸ் இருக்குது?
ஆரஞ்சு இருக்கு மம்மி, நான் கடையில போய் வாங்கிட்டு வரேன்.
நோடா, வீட்ல போடுற ஜூஸ் தான் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். மம்மி ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு வரேன், அதுக்கப்புறம் நம்ம அங்க போகலாம்.
ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சா கோல்டு வராதுல்ல?
நோ நோ, இப்போ சம்மர் தானே, ஆரஞ்சு ஜூஸ் தாராளமா குடிக்கலாம். ஜெசிகா இருடா, அத்தை போட்டு கொண்டு வரேன். ஓ my God, உண்மையிலே அங்க போனா போர் அடிக்குமா? இப்போ என்ன பண்ணலாம்? ஆஹா, எனக்கு ஒரு ஐடியா வந்துட்டு.
ஜூலி எங்க போறா? உன்னை விட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போயிருவோம் பாத்துக்க.
ஹே கிறிஸ்டோபர் இருடா, நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துருவேன். இருக்கட்டுங்க, ஜூலி சீக்கிரம் வந்துருவா.
ம் ஓகேம்மா. ரொம்ப நேரமா நின்னுட்டே இருக்கா, சோஃபால உட்காரு.
ஆ சரிங்க. ப்ளீஸ் எனக்காக ஒரே ஒருக்கா அப்படியே ஃபேஸ வையா. அப்படியே தான், அதே மாதிரி நில்லு, அழகா இருக்கு. இதே மாதிரி இன்னும் அழகா ஃபேஸ வைப்பேன் தெரியுமா? எங்க பாப்போம். ஆனா நீ போட்டோ எடுப்பியோ? போட்டோ எடுத்தா நான் வைக்க மாட்டேன். அதான் உன்னோட பிறந்த நாள் முடிஞ்சிட்டா, இனிமே ஸ்டேட்டஸ் உனக்கு எங்க நான் வைக்க போறேன்? போட்டோ நான் எடுக்க மாட்டேன். நீ அப்படியே ஃபேஸ வை. அப்போ நீ எனக்கு ஸ்டேட்டஸ் போட மாட்டா அதானே? ஐயோ, என்னமா அடுத்த பிறந்த நாளுக்கு ஸ்டேட்டஸ் போடுவேன். அடுத்த பிறந்த நாள் உடனே வந்துடும். நான் உனக்கு போன வாரம் தான் ஸ்டேட்டஸ் போட்டேன் தெரியுமா?
எனக்கு அப்போ ஃபங்க்ஷன், அதுக்கு ஸ்டேட்டஸ் போட்டா. ஓ அப்படி சரி. அப்போ என்னம்மா உனக்கு நான் பிறந்த நாளுக்கு ஸ்டேட்டஸ் போட மாட்டேன் பாரு. அப்படி சொல்லாத, நீ தான் என் பிறந்த நாளுக்கு கரெக்டா பன்னெண்டு மணிக்கு ஸ்டேட்டஸ் போடுவா தெரியுமா? உன்னை எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். நீ பிறந்ததும் உடனே நான் தான் உன்னை தூக்குனேன். ஏன் இப்படி பண்ற? சரி அழாத, உனக்கு நான் ஸ்டேட்டஸ் போடுவேன். இன்னும் ஒரே ஒருக்க அதே மாதிரி ஃபேஸ வையேன் ப்ளீஸ். ஓ நோ சசி, ரொம்ப பேடா இருக்கு. நீ ஃபேஸ் மாத்துடி, நல்லாவே இல்ல, மௌலி மாதிரியே இருக்கிற. என்ன ஜூலி? ஆ என்ன மாதிரி தான் அந்த ஃபேஸ் இருக்குன்னா அழகா இருக்குன்னு வந்துட்டா. மௌலி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா? என்ன ஹெல்ப்? கொஞ்சம் தள்ளி நில்லு. சசி எங்க ஜெசிகா அண்ணன் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறோம், செக்கப்புக்கு தான் போறோம். நீ வாரியா? எனக்கு அங்க ரொம்ப போர் அடிக்கும் சசி. நீ வந்தா ஹாஸ்பிட்டல் நம்ம விளையாடலாம், வாரியா? ஆ? மௌலி வந்தாதான் வருவேன்னு சொல்லு. நீ மட்டும் அவ கூட போனா. ஜூலியக்கா, மௌலி வந்தாதான் நானும் வருவேன். Okay, no problem. Mouli வாரியாடி, நம்ம மூணு பேரும் சேர்ந்து போலாமா? போவோமே.
ஜெசிகா தாகமா இருக்கா? கேன்டீன்ல எதுவும் வாங்கிட்டு வரட்டா?
இல்லைங்க, இப்போ எதுவும் வேண்டாம். ஜெசிகா, டாக்டர் இப்போ வந்துடுவாங்களா? ஆமா அக்கா, இப்போ வந்துடுவாங்க. ஜூலியக்கா, கிறிஸ்டோபர் அத்தான் பேபிக்கு நீ நேம் வச்சிட்டியா? நான் வச்சிட்டேன், ஆனா சொல்ல மாட்டேன். It's secret, okay? எனக்கு மட்டும்தான் தெரியும். ப்ளீஸ் சொல்லு. சாரி, நோ சசி, நான் சொல்லவே மாட்டேன். என்கிட்ட மட்டுமே அதை சொல்லலாம், நான் மௌலிய கிட்டலாம் சொல்லவே மாட்டேன். அவளுக்கு என்ன நேம்னே தெரியாது, நீ அவள்கிட்ட போய் கேட்க. அதுவும் நீ மௌலிய கூட சொல்ல மாட்டேன்னு கேட்க. ஐயோ, நான் எவ்வளவு சொல்லி மௌலின்னு ஒரு பொண்ணு நம்பவே மாட்டா. எனக்கு எல்லாமே தெரியும். It's secret, okay? உண்மையிலே ஜூலிக்கு தெரியும் தெரியுமா? இன்னும் மூணு மாசம் கிட்ட தான் இருக்கு, அதுக்கப்புறம் நம்மளுக்கே தெரியும். ஆமா, பேபி வந்ததும் நான் ட்ரெஸ் பண்ணி விடுவேன், குளிப்பாட்டி விடுவேன், சாப்பாடு கொடுப்பேன், என் கூட சிங்கப்பூர் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவேன். எனக்கு அந்த பேபி ரொம்ப பிடிக்கும். நான் யாருக்கிட்டயுமே தூக்க கொடுக்க மாட்டேன். என்னன்னா அந்த பேபியை சேர்ந்து நல்லா விளையாடுவோம். நிறைய சாக்லேட், ட்ரெஸ்ஸஸ், டாய்ஸ் எல்லாம் அந்த பேபிக்கு வாங்கி கொடுப்பேனே. ஆவா, இப்பதான் என்னால மூச்சே முடியுது. ஒரு சென்டென்ஸை எவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கா. நானும் வந்தா நான் பேபியை தூக்குவேன், வந்தனா பேபிக்கு குளிப்பாட்டி விடுவேன், வந்தனா பேபிக்கு சாப்பாடு ஊட்டி விடுவேன், நிறைய டாய்ஸ் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பேன். ஆனா வந்தனா தூக்கும்போது வரமாட்டா. இல்ல இப்ப வந்தனா நான் தூக்குனதை ஓடி வந்துருவா. என்ன நல்ல அடையாளம் தெரியும்னா சித்தி இல்ல.
ஜெசிகா, ஜெசிகா வாங்க,
சிஸ்டர், நாங்க ஜெசிகா ஃபேமிலி தான்.
சீக்கிரம் உள்ள வாங்கம்மா, டாக்டர் கூப்பிடுறாங்க.
ஜெசிகா வா,
டாக்டர், பேபி எப்படி இருக்காங்க?
பேபி நல்லா இருக்காங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்க இதே மாதிரி ஹெல்த்தா சாப்பிடுங்க. ஜெசிகா, முக்கியமா நீ தான் பேபியை நல்லா பார்த்துக்கணும். ஸோ நல்லா சாப்பிடு, நீ இன்னும் ஒல்லியாக தான் இருக்கிறா.
சிஸ்டர், இனிமே எப்போ ஹாஸ்பிட்டல் வரணும்?
நெக்ஸ்ட் மந்த் வந்தா போதும். அப்புறம் கொஞ்சம் டேப்லெட்டும் ஒரு இன்ஜெக்ஷனும் தாரேன். மெடிக்கலை வாங்கி இன்ஜெக்ஷன் இங்கே ஹாஸ்பிட்டலில் போட்டுட்டு போங்க.
இன்ஜெக்ஷனா?
பயப்படாத.
ஐயோ ஜெசிகா, ஏம்மா பயப்படுறா? பயப்படாத, ஒரு பெயினும் இருக்காது. அத்தை உள்ள பாரு, சோ நீ பயப்படாத. அத்தை வேண்டான்னு சொல்லுங்க. No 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 Jessica, இது ரொம்ப தப்பு. நீ பயப்படாம வா. டாக்டர் என்ன சொல்லிருக்காங்க? நீ நல்லா சாப்பிடணும் சொன்னாங்கல்ல, நீ வாம்மா, பயப்படாத.
ஆமா, ஜூலிலாம் இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு பயப்படவே மாட்டா. நீயும் பயப்படாம போமா.
அண்ணி, நான் இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு பயப்படவே மாட்டேன். ஒரு வலி கூட இருக்காது, என்ன நம்புங்க. மௌலிகா ஜெசிகா நீ உன்ன மாதிரியே ஊசிக்கு பயப்படுறாங்க பாரா. ஆமா, என்ன மாதிரியே ஊசிக்கு பயப்படுறாங்க.
வரலையா? யாருக்கு இன்ஜெக்ஷன் போடணும்?
எங்க ஜெசிகா அன்னிக்கு தான். அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. நான்லாம் இன்ஜெக்ஷனுக்கு பயப்படவே மாட்டேன். சிங்கப்பூர்லலாம் இன்ஜெக்ஷனுக்கு போட பயப்படக்கூடாது.
ஐயோ ஜூலி போதும், கொஞ்ச நேரம் அமைதியா இரு. சிஸ்டர், ஜெசிகா இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு பயப்படுறா. டேப்லெட் எதுவும் இருக்கா?
இல்லை சார், டேப்லெட் இல்லை, இன்ஜெக்ஷன் தான் போடணும். டாக்டர் அதான் சொல்லியிருக்காங்க. ஐயோ ஜெசிகா, நீ பயப்படாத, நான் ஒரு பெயினும் இல்லாமல் ஊசி போடுறேன், சரியா? நீ வா.
பாருமா, நர்ஸே சொல்லிட்டாங்க, நீ போட. அத்தை, நீங்களும் என் கூட வாங்க. ஓகேடா, வாரேன், வா போகலாம்.
மௌலி, சசி ரெண்டு பேரும் வீட்டுல சொல்லிட்டு வந்தீங்களா?
இல்ல அத்தா, நாம வந்துட்டு இப்போ உடனே போயிடுவோம்ல.
ஆமா, உடனே போயிடலாம். ஆனா இப்படி வீட்டுல சொல்லாம வெளியே வரக்கூடாதுன்னு.
ஆ ஓகே அத்தா, ஜூலியக்கா தான் எங்களை வான்னு கூப்பிட்டா.
ஜூலி போச்சா? மௌலிக்கு அம்மாவும் சசிகா அம்மாவும் உன்ன என்ன திட்டுவாங்க பாரு.
நான் கிறிஸ்டோபர் தான் வர சொன்னான்னு சொல்லிட்டு வந்தேன்.
நிஜமா அப்படி சொன்னியா? ஆ, என்ன வர வர ரொம்ப பொய் சொல்றா.
ஐயோ கிறிஸ்டோபர், நான் உன்கிட்ட விளையாடிட்டு இருக்கிறேன், நான் ஒண்ணு போய் சொல்லல.
சரி சரி, நீ அமைதியாவே இரு.
அங்க பாருங்க ஜெசிகா அண்ணி.
ஜெசிகா, பயம் எல்லாம் போயிட்டா?
ஆமாங்க, பயம் எல்லாமே போயிட்டு.
ஓகேம்மா, நம்ம வீட்டுக்கு போலாமா?
டேய் கிறிஸ்டோபர், அம்மாக்கு ரொம்ப டயர்டா இருக்குடா, வெளியே ஏதோ சாப்பிட்டுட்டு போலாமா?
ஆ ஓகே மம்மி, இங்க சாப்பிட்டுட்டு போகலாம்.